ஹலோ பீப்பர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. நம்மளுடைய சுவாமி வந்து நேற்று ஒரு ஸ்டோரி போட்டிருந்தாரு. அப்புறம் இன்னொரு இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான சாங், யுவனோட சாங் தான் இந்த இடத்துல மென்ஷன் பண்ணுறாரு. இருந்தாலும் ஒரு ஃபீலிங்கோட தலைவர் போட்ட மாதிரி இருக்குது. அதாவது ஃப்யூச்சர் லைஃப்பை கூட நினச்சி போடலாம், கேஷ்லாம் போடலாம். ஓகே, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா யார் யாரோ சாலையில் வந்து சென்று போகட்டுமே, நீ வந்து போகையில் கண்கள் அகலம் ஆகிடுமே, திரும்பாமல் போனால் பாதி ஜீவன் தேய்ந்திடுமே. அதாவது ஒரு பொண்ணை பார்த்தோன்னே கண் ஓப்பன் ஆகும் இல்லையா, அப்போ ஒரு அகலம் வரும்ல, அழகாக அந்த வரிகளை எழுதினவர் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தை இந்த இடத்துல ஷேர் பண்ணுறதுல ஹாப்பி. இதை வந்து நம்மளுடைய சுவாமி வந்து இந்த ரோடு பார்த்து ஒரு அழகான அப்டேட் கொடுத்துருந்தாரு. பரவாயில்லைங்க, அந்த வரிகளை எல்லாம் எவ்வளோ எல்லாரும் நேசிக்கிறீங்கல்ல. ஸோ எனக்கு இந்த சாங்ஸ்லாம் கேட்கறதுக்கு சீரியஸ்லி டைமே இருக்கிறதில்ல, இந்த வாழ்க்கை அப்படி போயிட்டுருக்கு. இருந்தாலும் இது மாதிரி செலிப்ரிட்டிஸ்லாம் போடும்போது நானும் இந்த மாதிரியான வரிகளை கேட்குறேன். சீரியஸ்லி இதை ஃபஸ்ட் டைம் இப்போ தான் கேட்குறேன், நம்மனாலும் சரி நம்பாட்டியும் சரி. சரி, இந்த இடத்துல வந்து ட்ரெண்டிங் 6ல் இருக்காங்க ப்ரமோ. ஆனால் மில்லியன் வியூஸில் போன ப்ரமோவும் இந்த சீரியல் தான். அதாவது டோட்டலாக சீரியல் வைஸ் பார்க்கும்போது மில்லியன் வியூஸ் யாருமே போகல, 1.6 மில்லியன் சம்திங் இது மாதிரி போயிருக்கிறது. டாப் 6ல் ட்ரெண்டிங்கில் இருந்தாலும் மேலே பிக் பாஸும் மூவிஸும் தான் இருக்குது. ஸோ சீரியல் வைஸும் ஃபஸ்ட் பொசிஷனில் இருக்காங்க. இது மாதிரி பல சாதனைகளை மகாநதியோட இந்த ரீசன் ப்ரமோவும் ஏற்படுத்தியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து ஃபேன்ஸ் வந்து எந்த மாதிரியான சுச்சுவேஷன் ட்ராக் இருந்தாலும் சுவாமியை விஜயை வந்து நேசிச்சுட்டே இருக்காங்க பார்த்தீங்களா. அவர் மேலே தவறு இல்லை, சுச்சுவேஷன் அப்படின்லாம் புரிஞ்சுக்கிறாங்களா, அந்த அன்பு தான் ரொம்ப முக்கியமானது. ஆனால் டேரக்டர் எவ்வளோ சோதிக்கணுமோ அவ்வளோ சோதிக்கிறாரு. எப்படி சொல்கிறதுனா, குழந்தைங்க முன்னாடி ஊசியை காமிச்சிட்டே இருந்தேன், ஒன்றும் குத்தணும் குத்தவும் மாட்டேங்கிறாங்க, அந்த மாதிரி போயிட்டுருக்கு. எனிவேஸ், உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டுடியோ.